Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி ஒரு சூப்பரான படத்தை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அடித்து சொல்கிறேன், இந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதாவது ஒன்லைனர் என்னென்னா, நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப டீப்பாக லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் திடீர்னு என்ன ஆகுதுன்னா, ஹீரோ வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஸோ வெளிநாட்டுக்கு போய்ட்றான். ஆனால் அவன் போன கேப்பில் இங்கே நம்ம ஹீரோயின் வந்து இறந்து போய்ட்றாங்க. இருந்தாலும் அவங்க ஹீரோ கூட வாழணுன்ற எண்ணத்தில் பேயா உருமாறி திரும்பி வராங்க. இது தெரியாத ஹீரோ அப்படியே வெளிநாட்டுல இருந்து ஹீரோயினை பார்க்கறதுக்காக இங்கே வரான். ஸோ ஹீரோயின் பேயா இருக்காங்கன்றது அவனுக்கு தெரியாது. அதனால ஹீரோயின் கூடயே தங்க ஆரம்பிக்கிறான். ஸோ கடைசியில் என்னாச்சு, நம்ம ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து ஒன்றா வாழ ஆரம்பிச்சாங்களா, இல்லைனா பேயா இருந்த ஹீரோயினை நம்ம ஹீரோ விட்டுட்டு போயிட்டானா அப்படின்ற கதையையும் கடைசியில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டையும் வச்சு முடிச்சிருந்திருப்பாங்க. ஸோ இது பேய் படம்ன்றதுனால பயமாக இருக்குன்ற மாதிரி நினச்சிடாதீங்க, இது பயங்கர ஜாலியாக இருக்கும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோடைய கதைக்குள்ளே போயிடலாம். பேர் என்னன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா சென்ட் ஆஃப் ஏ கோஸ்ட். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோனுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கிறான். அதுவும் இன்னுமே சிங்கிளாக இருக்கிறதுனால நம்ம ஹீரோவுக்கு ரொம்பவே சோகம். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சைடில் பார்த்தா அங்கே நம்ம ஹீரோயின் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே பிடிச்சிருது. இந்த கண்டவுடன் காதல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் போல. அதனால ஹீரோயின் கூட பேசலான்ற மாதிரி ட்ரை பண்றான். ஆனால் எந்த ஒரு சுச்சுவேஷனும் நம்ம ஹீரோவுக்காக அமையலை. ஸோ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நாள் ஹீரோயினுக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல அப்படியே நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தன் என்ன பண்றான்னா ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு தர தரன்னு இழுக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, கிடைச்சிதுரா வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவனை போய் தடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் காரை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஹீரோயின் போனதுக்கு அப்புறம் மாசா நம்ம ஹீரோ கெத்து பண்ண போறான் அப்படின்னு பார்த்தா அந்த ஆள்கிட்ட பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கிறான். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் கெட்டுலாம் போட்டுட்டு வந்து நம்ம ஹீரோயின் முன்னாடி வந்து இந்த மாதிரி நேற்று உங்களுக்காக நான் அடி வாங்கினேன் தெரியுமா, என்னால் நடக்க கூட முடியல அப்படின்ற மாதிரி பில்டப் பண்ண ஹீரோயின் அதிலே விழுந்துட்டாங்க. அப்புறம் என்ன, ஹீரோயின் பரிதாபப்பட்டு ஹீரோவுக்கு ஊட்டி விட அப்படியே நாட்கள் போக போக நம்ம ஹீரோயினும் ஹீரோவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கா. ஒரு நாள் நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு சண்டை வர ஆரம்பிக்குது. ஸோ என்ன சண்டைனா, ஹீரோ வந்து படிக்கிறதுக்காக வெளிநாடு போக போறான் போல, நாளைக்கே போகணும் போல, ரொம்பவே அவசரமா. அதனால இதை கேட்டதுமே ஹீரோயின் எப்படி நீ இல்லாம என்னால் ஆறு மாசம் இருக்க முடியும், அதெல்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ இங்க பாரு, ஆறு மாசம் தான் டக்குன்னு போயிரும், டெய்லி நான் அவன் கூட பேசிட்டு தான் இருப்பேன் சரியா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை சம்மதிக்க வைக்கிறான். அதனால சரி ஓகே இன்னைக்கு நைட்டு நம்ம ஒரு பார்ட்டி மாதிரி கொண்டாடலாம், நான் பார்ட்டி அரேஞ்ச் பண்றேன், அங்க வச்சு டின்னர் சாப்பிடலாம் சரியா அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சரின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நைட்டு பார்ட்டிக்காக நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கிட்ட ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணலாம், வெட்டிங் ரிங் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிங் வாங்குறான். அதே மாதிரி ஹீரோயினும் ஹீரோக்கு ஏதாவது வாங்கணுன்றதுக்காக ஷூ வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே கட் பண்ணா அடுத்த சீனில் நம்ம ஹீரோ பார்ட்டியை பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி ஹீரோயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, ஆனால் ஹீரோயின் மட்டும் வரவே இல்லை. ஸோ இனிமே நம்ம மேலே கோவத்தில் இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்க மாட்டாங்க.
அதனால ஹீரோவுக்கு ரொம்பவே கஷ்டமாகிடுது. ஸோ வேகமாக ஹீரோயினுடைய வீட்டுக்கு வந்து கதவை பயங்கரமாக தட்டுறான். ஆனால் யாருமே இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ ரொம்பவே சோகமாக சரி ஓகே அவள் என் மேலே கோவப்பட்டா போல, அவள் வர்ற வரைக்குமே நான் இங்கேயே வெயிட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டான். ஆனால் காலையில் ஆகியுமே நம்ம ஹீரோயின் வந்து வரவே இல்லை. ஸோ இதனால இவனும் ரொம்பவே அப்செட் ஆகிட்டான். ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவனுக்கு ஃப்ளைட் வர இருக்குது. அதனால அவன் கிஃப்ட் வாங்கியிருப்பான் இல்லையா, அதை அந்த கதவுக்கு வெளியில இருக்கிற அந்த பேக்குள்ள வச்சுட்டு இவன் ஒரு லெட்டர் வந்து உருக்கமாக எழுதியிருப்பான். அதையும் வச்சுட்டு அங்கிருந்து அப்படியே போயிட்டான். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் வீட்டுக்கு பால் டப்பா போட ஒரு பொண்ணு வருவா. அவ என்ன பண்றானா உள்ள இருக்கிற அந்த ரிங்கை பார்த்துட்றா. ஸோ இதை பார்த்து இவ சும்மா இருப்பாளா, அதை எடுத்து வச்சிட்றா. அப்போ அந்த லெட்டர் கீழே வந்துருது. அதை அவ கவனிக்கல. அதுக்கப்புறம் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஹீரோயின் வராங்க. ஹீரோயின் வந்ததுமே அந்த லெட்டரை பார்த்து அதை எடுத்து ரீட் பண்றாங்க. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ ஒரு ஆறு மாசத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருப்பாங்க இல்லையா, இந்த அப்பார்ட்மெண்ட்டை ஏதோ ரெனோவேட் பண்ண போறாங்க போல. அதனால இங்க இருந்த எல்லாருமே காலி பண்ண சொல்லியிருப்பாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு மூணு லேடிஸ் வந்து இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினோடைய ரூம் வந்து இவங்க கண்ணில் படுது. அந்த ரூம்ல ஒரு பொண்ணு இருந்தா தானே, நான் ரொம்ப நாளா அவளை பார்க்கலையே, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு அந்த தொப்பி போட்ட ஆண்டி மத்த ஆண்டிட்ட கேட்க, அவங்களும் அவளெல்லாம் நான் பார்த்து மாத கணக்குல ஆயிடுச்சு, அவ எங்க போனானே தெரியல, நல்ல பொண்ணு வேற அப்படின்னு சொல்ல. ஆனா இந்த தொப்பி ஆண்டிக்கு பாத்தீங்கன்னா ஹீரோயின் எங்க போயிருப்பா, ஒருவேளை வீட்டுல தான் இருப்பாளோ அப்படின்ற ஆர்வத்துல வேகமா வீட்டு காலிங் பெல்ல வந்து அமுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் கதவை திறக்க, அதாவது லைட்டா தான் திறந்திருப்பாங்க. உடனே இந்த ஆண்டி என்னம்மா வெளியவே வர்றதில்ல, எப்படி இருக்க, எல்லாம் ஓகே தானே அப்படின்னும் போது ஹீரோயினும் ஆன்ற மாதிரி சொல்ல, சரி நீ இந்த வீட்டை காலி பண்ணலையா, எல்லாரும் காலி பண்ணணுமே அப்படின்னும் போது இந்த வீட்டை என்னால காலி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை மூடிடுவாங்களாம். அந்த ஆண்டி வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருவாங்க. என்னவா ஒரு மரியாதை கூட இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மறுபடியும் வந்து கதவை தட்டு தட்டுன்னு தட்ட ஹீரோயின் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல மாட்டா. ஒழுங்கா கதவை திறக்கிறியா இல்லையா அப்படின்னும் போது சரி நீங்களே திறந்து உள்ள வந்து என்ன பாருங்க அப்படின்ற சத்தம் மட்டும் கேட்க, உடனே இந்த ஆண்டியும் அப்படியே கதவை திறந்து இந்த வந்துட்டேன் அப்படின்னு உள்ள வராங்க. உள்ள பார்த்தா ஹீரோயினை காணோம். எங்கம்மா இருக்க, கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுல உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமா திறக்க ஒரு ரூம்ல நம்ம ஹீரோயின் திரும்பி இருக்கிறாங்க. சரி இப்போ சொல்லுமா, நீ எப்போ காலி பண்ண போற அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் திரும்பி பார்ப்பாங்க பாருங்க. ஹீரோயினுடைய கண்ணெல்லாம் அப்படியே கருப்பா மாறுது. ஸோ இதை பார்த்து இவங்க மிரள்றாங்க. ஐயோ பேய் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட ட்ரை பண்ண இங்க வீட்டுக்கு வெளியேயும் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பேயா நிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா ஹீரோயின் செத்து பேயா மாறி இருப்பாங்க போல. இது தெரியாத ஆன்டி வாசமா மாட்டிக்கிறாங்க. அம்மா சாமி என்னை விட்டுரு, நான் கிளம்புறேன் அப்படின்னு கத்திக்கிட்டே வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க. இதெல்லாம் பக்கத்து வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு இந்த லேடி வந்து இப்படி ஓடுறான்ற மாதிரி. ஸோ இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல தான் காமிக்கிறாங்க. ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா இப்போ ஒரு தொப்பி லேடி ஓடி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க தான் கால் பண்ணி இந்த மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்ல பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, நான் என்னுடைய ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ண அவங்களும் சரி இருமா நான் வரேன் அப்படின்னு கேஷுவலாக சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலாக என்னன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்ல பேய் இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசமா நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க. போலீஸும் போய் பார்ப்பாங்க, ஆனா எதுவுமே இருந்திருக்காது. ஆனா இப்போ ஒரு லேடியும் கம்ப்ளைண்ட் பண்றாங்களா, அதனால சரி நாங்க எதுக்கும் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போலீஸ்காரங்க அப்படியே கிளம்புறாங்க. அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே புதுசா ஒரு லேடி வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்க பக்கத்துல இருந்த போலீஸ் கிட்ட அப்படி என்னங்க அந்த அப்பார்ட்மெண்ட் அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி மேல இருந்து ஒருத்தன் கீழே விழுந்து செத்து போயிட்டாமா, அவனுடைய கண்ணில் கூட ஏதோ ஒரு ராடு சொறி இருந்துச்சு. ஸோ அது கொலையா தற்கொலையான்னு கூட தெரியல. ஸோ அந்த கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நிறைய பேர் அங்கே பேய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் போய் பார்த்து பேயும் இல்லை பிசாசும் இல்லை, சும்மா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இவரும் சொல்ல, அதே டைம்ல ரெண்டு போலீஸும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஹீரோயினுடைய ஃபிளாட்டை தான் தட்டிட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த தொப்பி ஆண்டியும் நிற்கிறாங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் ஹீரோயினும் கதவை திறக்கிறாங்க. ஹீரோயினை பார்த்து அந்த லேடிக்கு பயமா இருக்குது. ஆனால் போலீஸ்காரருக்கு நம்ம ஹீரோயினை பார்த்தா ஒரு நார்மல் பொண்ணு மாதிரி தானே தெரியும். ஏன்னா அவர் தான் எதையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இல்லையா. அதனால என்னம்மா நீ மட்டும்தான் இருக்கிறியா, வீட்டுக்குள்ள வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோயினும் அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றா. கடைசியா இவர் போலீஸ்காரர் என்ன கேட்கிறாருன்னா, ஆமா நீ மட்டும் ஏன் வீட்டை காலி பண்ணாம இருக்கிற, நீ எப்போ காலி பண்ணுவ அப்படின்னும் போது ஹீரோயினுடைய வாய்ஸ்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. கோவத்துல நான்லாம் காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இரு, உள்ள யாராவது இருக்காங்களா நான் பாத்துடுறேன் அப்படின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் உள்ள என்ட்ரி ஆக நம்ம ஹீரோயின் உள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்ட்டு அவளுடைய கையை வைப்பா பாருங்க. வச்சு தள்ளவும் இந்த போலீஸ்காரனும் கையை பஞ்சு மாதிரி இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கை வச்சதுல அப்படியே தள்ளி போய் உள்றாரு. இவ்வளோ சாஃப்டான கையா அப்படின்னு சொல்லிட்டு கண் முழிச்சு பார்த்தா ஹீரோயின் அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. கையை மட்டும் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. அவ்வளோதான், ரெண்டு போலீஸ் ஆஃபீஸரும் பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. இதை பார்த்து அந்த லேடியும் மயக்கம் போட்டு அதே இடத்துல விழுந்துடுறாங்க. ஸோ போலீஸ் ஆஃபீஸரும் ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடிடுறாங்க. இங்கே நம்ம ஹீரோயின் அந்த தொப்பி ஆண்டி கிட்ட, ஆன்ட்டி ஆன்ட்டி இதுக்கு மேலே யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோதான், சீ இவ்வளோ கேவலமாக நடிக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஆன்ட்டியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்திரிச்சு தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி அந்த போலீஸும் அந்த லேடியும் ஓட்டுறதை அந்த பக்கத்து வீட்டு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான். அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க இங்கே வந்து சொல்ல உடனே ஹையர் ஆஃபீஸ் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த ஸ்வாட் டீமை இறக்கிடுறாங்க. ஸோ பொதுமக்கள் எல்லாருமே சுற்றி இருக்கிறாங்க. இங்கேருந்து அந்த ஹெட்டும் இங்கே பாருங்க உள்ள ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்பவே ஆபத்தானதும் கூட, இங்கே வந்து ரெண்டு போலீஸ்காரங்களே அது பயமுறுத்தி இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள கொடூரமாக ஏதாவது இருந்தால் அதை ஷூட் பண்ணி ஏதாவது பண்ணுங்க போங்க அப்படின்ற மாதிரி அனுப்பி வைக்க. ஸோ இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாது அது பெயின் தான்ற மாதிரி. அதனால தைரியமாக போகிறாங்க. ஹீரோயின் வீட்டுக்குள்ளே யார் இருக்கான்னு பார்க்கறதுக்காக இந்த ஸ்வாட் டீம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயினுடைய கதவுல ஓட்டை போடுறாங்க. ஓட்டை போட்டு அப்படியே அது வழியாக கேமரா அனுப்பி செக் பண்ணுறதுக்காக தான் ஓட்டை போட்டிருப்பாங்க. ஸோ இதில் ஒருத்தன் அப்படியே எட்டி பார்க்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு பென்சிலை வச்சு உள்ள குத்தி விட்டுறாங்க. அவனுடைய கண்ணுலையா குத்திருது. உடனே இவங்க ஹெட் உள்ள யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆபத்தானவங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கேமரா உள்ள விட்டுறாங்க. உள்ள பார்த்தா யாருமே இல்லை. ஸோ இதை வந்து கீழே இருந்து அந்த ஹெட்டும் பார்த்துட்டு இருப்பாரு கேமரா வழியா. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா உள்ள யாரும் இல்லைன்னா உடச்சிட்டு போங்கடா பார்த்துடலாம் அப்படின்னு போது இந்த ஸ்வாட் டீம்ல இருக்கிற எல்லாருமே அப்படியே உடச்சிட்டு உள்ள வராங்க. உள்ள பார்த்தா நம்ம ஹீரோயின் மட்டும் சோஃபால உட்காந்து இருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன நினைச்சிடுறாங்கன்னா ஹீரோயின் ஒரு நார்மலான பொண்ணு தான், இந்த ரூம்ல தான் வேற யாரோ கொடூரமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் தேடுறாங்க. ஆனால் யாருமே இல்லை, ஹீரோயின் மட்டும் தான் இருக்கிறாங்க. ஸோ உடனே ஹெட்டு கிட்ட, ஹெட்டு இங்க ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்கிறா, என்ன பண்ண இவளை போட்டுருமா அப்படின்னும் போது ஆனால் இந்த ஹெட்டுக்கு அங்கே பொண்ணு இருக்கிற மாதிரியே தெரியல. டேய் எங்கடா பொண்ணு இருக்குது, பொண்ணே இல்லையே அப்படின்னு அவர் கத்த, இந்தா இந்த முன்னாடி தான் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி இவனுங்க சொல்ல மாற்றி மாற்றி குழப்பமே ஏற்படுது. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயினுக்கே பயங்கர கோவம் வந்து அப்படியே கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த சத்தம் கீழே இருக்கிற இந்த ஹெட்டுக்கும் கேட்க, டேய் அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவர் கோவப்பட, இங்கே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்திருக்கிற எல்லாத்தையுமே போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இது கீழே இருக்கிற ஹெட்டுக்கு தெரியல, அந்த ஸ்வாட் டீம்ல உள்ள எல்லாரும் தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இவரும் கிளி கிளின்னு கிழிக்கிறாரு. டேய் அங்க போய் என்ன டான்ஸ் ஆடவா போனீங்க, வந்த வேலையை பாருங்கடா அப்படின்னு புரியாம சொல்லிட்டு இருக்க ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் அப்படியே மறைஞ்சு போயிடுறாங்க. உடனே இந்த ஸ்வாட் டீம் ஆட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, யாரோ இருக்காங்க, அந்த பொண்ணு அப்போ பேய் போல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஷூட் பண்ண ஆரம்பிக்க கீழே இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே பயந்துட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல பேய் இருக்குன்ற மாதிரி இப்போ எல்லாத்துக்கும் தெரிய வந்துடுது. அது போக மேலே இந்த ஸ்வாட் டீம் சேர்ந்த எல்லாருமே தப்பிச்சா போதும், இனிமேல் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு கதை வழியா வெளியில போகலான்னு பார்க்கும்போது அங்க நம்ம ஹீரோயின் வந்து நிக்கிறாங்க. உடனே ஹீரோயினை பார்த்ததுமே ஷூட் பண்ண ஒரு புல்லட் அப்படியே பக்கத்துல வரவும் நம்ம ஹீரோயின் அப்படியே மறைஞ்சிட்றா. அந்த புல்லட் நேரா இந்த பக்கத்து வீட்டுல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை காட்டுவாங்கல்ல, அவரு மேலேயே போய் சொருகிறது. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது அந்த ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாங்க. இந்த பெரிய பில்டிங்கையும் சீல் வச்சிடறாங்க. இதுக்குள்ள இனிமேல் யாரும் போகக்கூடாது, நாங்களே இதுக்கு ஏதாவது முடிவு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு பேய் ஓட்டுறவங்களை மட்டும் ஹீரோயினுடைய ஃபிளாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அந்த மந்திரவாதியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளாட்டை பார்த்துட்டு அதுக்கு வெளியவே ஒரு மந்திர ஸ்டிக்கரை ஒட்டுறாரு. அப்படி ஒட்டினதுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேவ் மாதிரி உள்ள போகுது. ஸோ இது மூலமா இவர் உண்மையான மந்திரவாதி தான் போல. அதுக்கப்புறம் அப்படியே உள்ள போறாரு. உள்ள பார்த்தா நம்ம ஹீரோயின் வந்து அந்த சோஃபால தூங்கிட்டு இருக்காங்க. உடனே இவர் இவ தான் பேயா இருக்கணும், அதுக்கு காரணமா ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு மெட்டல் கம்பி மாதிரி எடுக்கிறாரு. அதை வச்சு அப்படியே உண்மையான காரணம் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்க அது வந்து ஒரு கதவை காமிக்குது. ஸோ உடனே இவர் என்ன பண்றாருன்னா அந்த கதவு கிட்ட வந்து அதை திறக்கலான்னு போகும்போது ஏகப்பட்ட காத்தடிக்குது. பயங்கரமா காத்தடிக்க இவர் உடனே என்னென்னலாமோ மந்திரம் சொல்லி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கதவை திறந்து உள்ள பார்த்தா உள்ள ஒரு டெட் பாடி இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே அவருக்கு தெரிஞ்சு போயிருது, வெளியில சோஃபால படுத்திருந்த பொண்ணு தான் இது. ஸோ இதை நம்ம பேக் பண்ணிட்டு இதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டானா பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா அதை பேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே அந்த அசிஸ்டன்ட் வந்து பேக் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அந்த டெட் பாடி அப்படியே எந்திரிச்சு உட்காருமா. அவ்வளோதான், அவன் மிரண்டு போய் இந்த மந்திரவாதி கிட்ட வர அவரே கொஞ்சம் பயந்துடுறாரு. டேய் அமைதியாடுறா, எனக்கும் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஒரு வாய்ஸ் வருது, எதுக்கு நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்ற மாதிரி. யாருன்னு பார்த்தா ஹீரோயின் தான் உட்காந்துருக்காங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல இந்த வீட்டுக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னு, அப்புறம் எப்படிடா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. கத்துன கத்துல பொருள் எல்லாமே அப்படியே பறக்குது. அது எல்லாமே வந்து இந்த மந்திரவாதி அட்டாக் பண்ண அவரு பயங்கரமா அடி வாங்குறாரு. கடைசியா ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினை விட்டுட்டு இங்க பாருங்க, இதுக்கப்புறம் யாராவது வந்தீங்க அவ்வளவுதான் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்ல அவங்க ஆளை விடுமா சாமின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு ஏர்போர்ட்ல காமிச்சா ஆறு மாசம் கழிச்சு நம்ம ஹீரோ இப்போ தான் வரான். அவனுடைய சூட்கேஸ் எடுத்துட்டு வரான். ஸோ ஹீரோயினை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அப்பார்ட்மெண்ட்டுக்கு போறான். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே தான் இந்த சீல் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அதனால அந்த பக்கத்து வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் இங்கே இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்கள பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகான பையன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி வா வா உள்ள வா உட்காந்து பேசலாம் அப்படின்னு ஹீரோ உள்ள கூப்பிட்டு வச்சு உனக்கு யாரை பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்தா பல நாளாக அவள் ஃபோன் எடுக்கலை, அதனால தான் நான் பார்க்க வந்திருக்கிறேன் அப்படின்னும் போது, ஓ அப்படியா, அந்த பொண்ணு எந்த ஃப்ளாட்டு அப்படின்னு கேட்கும்போது ஹீரோவும் ஃபோர் not two அப்படின்னு சொல்ல, அந்த ஃப்ளாட்டில் உள்ள பொண்ணா, அவள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாளே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஐயோ அப்படின்ட்டு வேகமாக ஹீரோயினுடைய ஃப்ளாட்டுக்கு வந்துட்டான். அங்கே வந்து கதவை திறக்கிறான். உள்ள பார்த்தா யாருமே இருந்த மாதிரி இல்லை. எனக்காக ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருந்தாளே, என்னுடைய ஹீரோயின் அப்போ இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முத்தி பார்த்தா கடைசியில் நம்ம ஹீரோ பின்னாடி ஹீரோயின் வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஹீரோயின் ஒரு ஆவிதான்றது ஹீரோவுக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஹீரோயினை பார்த்ததுமே ஏன் நான் கால் பண்ணது எதுவுமே எடுக்கல, என் மேலே கோவமா இருக்கியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் வரவும் ஹீரோயின் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. என்னை விட்டு இவ்வளோ நாள் எங்கே போன, என்னை விட உனக்கு படிப்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டல்ல அப்படின்ட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ண ஹீரோவும் சரி சரி அதான் நான் வந்துட்டேன்ல, நான் அங்கே போனதுக்கப்புறம் உனக்கு நிறைய வாட்டி கால் பண்ணேன் தெரியுமா, நீ தான் எடுக்கல, நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணி கேட்டேன், அவன் தான் சொன்னா நீ வேற யாரு கூடயே டேட் பண்ணிட்டு இருக்கேன்னு, ஆனால் அதெல்லாம் நான் நம்பவே இல்லை, என்னுடைய ஹீரோயின் எனக்காக வெயிட் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், அதான் நான் வந்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்துறான். அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ காலையில் எந்திரிச்சதுக்கப்புறம் சரி நீ இங்கே இரு, நான் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியில் வரான். ஹீரோ வெளியில் வர்றதை பார்த்ததுமே அந்த பக்கத்து வீட்டு அவங்க வந்து ஹீரோ பிடிச்சி என்னப்பா நேற்று சொல்றதுக்குள்ளே போயிட்ட, நீ எங்கே இருந்த நைட்டு ஃபுல்லாக அப்படின்னு கேட்கும்போது ஆ ஹீரோயின் கூட தான் இருந்தேன்ற மாதிரி சொல்ல, அடா பாவி அது பேய்டா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஹீரோவுக்கு மனசுக்குள்ள பயங்கர பதற்றம் வர ஆரம்பிக்குது. மிரண்டு போறான். அப்படின்னா இவ்வளோ நேரம் நான் பேய் கூட இருந்திருக்கிறேனா, என்னுடைய ஹீரோயின் வந்து இறந்து போயிட்டாங்களா அப்படின்றத அவனால ஏத்துக்கவே முடியல. இருந்தாலும் சாப்பாடு வாங்கிட்டு வர தானே வெளியில வந்திருந்தான். ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு உள்ள போறான். இப்போ ஹீரோயினை பார்க்க பார்க்க அவனுக்கு பயம்தான் இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் வெளியில காமிச்சிக்கல. அப்போ ஒரு வித்தியாசமான ஆளை காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுடைய ஃபிளாட்டையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. யாருன்றது தெரியல. இப்படி இருக்க மறுபடியும் நம்ம ஹீரோ அந்த ஃபிளாட்டுக்கு போயிருக்கான் இல்லையா, அதனால அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டில் தானே ஹீரோடைய பேக் இருந்திருக்கும். ஸோ அதை எடுத்துட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடுறாங்க. இந்த மாதிரி ஹீரோ அந்த ஃபிளாட்டுக்குள்ள போயிட்டான், அவன் என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு கொடுக்க இங்க போலீஸ்காரங்களும் யாரா அவன் புதுசா வந்து மாட்டி இருக்கிறானே, சரி இந்த பேக்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கறாங்க. உள்ள நிறைய திங்ஸ் இருக்குது. அதுல அந்த லேடி போலீஸ் வந்து ஹீரோடைய பாஸ்போர்ட்டை பார்க்கறாங்க. அதை பார்த்து செக் பண்ணும்போது தான் அவங்களுக்கு பயங்கரமான ஷாக் ஆகுது. என்னன்னா நம்ம ஹீரோ வெளிநாட்டுல இருந்து தானே இங்க வந்திருப்பான் அப்படின்னா கொரியாவுக்கு உள்ள என்ட்ரி ஆனதுமே ஒரு சீல் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த சீல் இல்லாம இருக்குது. ஸோ அப்ப எப்படி இவன் கொரியாக்குள்ள வந்தான் அப்படின்னு தகச்சி போய் பார்த்துட்டு இருக்கிற இந்த டைம்ல ஹீரோயின் அப்பார்ட்மெண்ட் மாடியில ரெண்டு பேர் நின்றுட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் ஹீரோயினோட வீட்டை குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தான் இல்லையா, அவனும் இன்னொரு வெள்ளைக்காரனும் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் யாரு, எதுக்கு இப்படி குறுகுறுன்னு பாக்குறாங்கன்றது நமக்கு தெரியல. அதே டைம்ல இந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அவங்க ஹீரோடைய இந்த பாஸ்போர்ட் எடுத்திருப்பாங்க இல்லையா, அதுல இருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு ஹீரோ யாரு, ஹீரோடைய ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்த்தவங்க மிரண்டு போறாங்க. ஏன்னா ஹீரோ செத்துட்டான்ற மாதிரி இருக்குது. எப்படி பயங்கரமான ட்விஸ்டா. இப்போ இந்த சைடு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்க்க போகிறான். ஹீரோயின் கிட்ட நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னும் போது ஹீரோயினும் சரின்ற மாதிரி அப்படியே கண் கலங்குறாங்க. நம்ம ஹீரோவும் அப்படியே வெளியில வந்து கதவு பின்னாடி நின்று அவனும் கண் கலங்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ தான் அவனுடைய ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறான். ஸோ என்ன இருக்குன்னா ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட கால் பண்ணி ஹீரோயினுக்கு என்னாச்சுன்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லியிருந்திருப்பான், இந்த மாதிரி ஹீரோயின் யாரையோ லவ் பண்ணுறாங்க போல, அதனால தான் ஃபோன் எடுக்க மாட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான் இல்லையா. அதனால வேக வேகமாக உடனே கிளம்பி ஹீரோயினை பார்க்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வர்ற வழியில இவனுக்கு பயங்கரமான ஆக்சிடென்ட்டே ஆயிருக்கும். அதனால அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து பயங்கரமான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அவனுடைய உடம்புக்குள்ள இருந்து நம்ம ஹீரோ வெளியில வரான். பார்த்தா அவன் செத்து ஆவியா வந்திருக்கிறான் போல. இதை பார்த்து அவன் பயங்கர சாக்காகி நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்துல தான் அந்த வெள்ளைக்காரன் இருப்பான். அதான் ஹீரோயின் மாடியில குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தான் இல்லையா, அவன் தான் அது. ஸோ அவன் என்ன சொல்றானா, இங்க பாருப்பா தம்பி, நீ செத்து போயிட்ட, வா நம்ம போலாமா, நான் தான் கிரிம் ரீப்பர் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோவுக்கு அதை ஏற்றுக்க முடியல. இல்லை என்னால் வர முடியாது அப்படின்னு பிடிவாதமாக இருக்க உடனே அவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய உண்மையான ரூபத்துக்கு வந்து காமிக்க நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி எனக்காக ஒரு பொண்ணு வெயிட் பண்ணிட்டு இருப்பா, ஸோ நான் அவளை பார்க்கணும், அவ கூட பேசணும், அப்போ தான் என்னால் வர முடியும் அப்படின்னு ரொம்பவே பிடிவாதமாக இருந்துட்டு உடனே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஏறி ஹீரோயினை பார்க்க வந்திருந்திருப்பான். அதாவது ஃப்ளைட்லேயும் தொங்கிட்டே தான் வந்திருந்திருப்பான். பின்னாடியே அந்த கிரிம் ரீப்பரும் வந்துட்டே இருந்திருக்கும். இப்போ அப்படியே மறுபடியும் மாடியில காமிக்கிறாங்க. அந்த கிரிம் ரீப்பர் இன்னொருத்தங்கிட்ட, ஆமா என்னுடைய கதையை சொல்லிட்டேன், உன்னுடைய கதை என்ன அப்படின்னு கேட்கும்போது தான் இப்போ அவன் சொல்றான், என்னன்னா நம்ம ஹீரோயின் ஸ்டார்டிங்ல ஹீரோ போனதுக்கு அப்புறம் அந்த லெட்டர் கீழே விழுந்து கிடந்திருக்கும், அதை எடுத்து ரீட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு இவனும் வரான். வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து நீ செத்து போயிட்ட, வா நம்ம கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்திருப்பான். ஸோ இவனும் ஒரு கிரிம் ரீப்பர். நம்ம ஹீரோயின் செத்ததுனால ஹீரோயினை கூட்டிட்டு போக வந்திருக்கிறான். ஆனா ஹீரோயின் அந்த லெட்டரை படிச்சு பார்த்துட்டு ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டு, இல்லை நான் வரமாட்டேன், என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் திரும்பி வந்து என்னை பார்க்கணும், அவன்கிட்ட பேசணும், அப்பதான் என்னால் வர முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமாக சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த கிரிம் ரீப்பரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு டைம் கொடுத்துருந்துருப்பான். ஆனால் இப்போ அடுத்தது ஹீரோயின் கூட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். அங்கே பாரு, உனக்கு ஆல்ரெடி ரொம்பவே டைம் ஆயிடுச்சு, நம்ம போக வேண்டிய டைம் வந்துடுச்சு, போலாமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் வந்து ரொம்பவே உருக்கமா, இல்லை எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு பிடிவாதமாக இருப்பாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த மந்திரவாதியை காமிக்கிறாங்க. அதான் ஹீரோயின் கிட்ட அடி வாங்கிட்டு ஓடினான்ல அவன் தான். அவன் ஹீரோயினை எப்படியாவது தோக்கடிக்கணும், அவளை கம்ப்ளீட்டாக அழிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய மந்திர புத்தகத்துலலாம் படித்து கோழி ரத்தத்தை வச்சு ஒரு மந்திரத்தை ரெடி பண்ணி அதை ஒரு டிராயிங்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோ இறந்து போயிட்டான்றது தெரிய வந்திருக்கும். அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயின் இறந்துட்டாங்கன்றது தெரியும் இல்லையா, அதனால அவனும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கும்போது தான் இப்போ தான் நம்ம ஹீரோயின் நினச்சி பார்க்குறாங்க அவங்களுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி. அதாவது அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயின் வந்து பார்ட்டிக்கு நல்லா டிப்டாப்பாக ரெடி ஆகிருப்பாங்க. ரெடி ஆகிட்டு கிளம்பலான்னு போகும்போது ஒரு கொடூரம் வந்து வீட்டுக்குள்ளே வரான். இது யாருன்னா ஸ்டார்டிங் சீன்ல ஹீரோயினுடைய கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிருப்பான் இல்லையா, நம்ம ஹீரோ கூட வந்து காப்பாத்திருப்பானே அவன் தான் இது. ஸோ இது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினுடைய அப்பா தான்.
ஸோ ஹீரோயினுடைய அம்மா இறந்து போனதுக்கப்புறம் இவன் தான் ஹீரோயினை வளர்த்துருந்துருப்பான். ஆனால் ஒழுங்காக வளர்க்காம ரொம்பவே கெட்டது பண்ணி ரொம்பவே சித்திரவதை பண்ணி கொடுமைப்படுத்தி இருந்திருப்பான். இப்பவும் வந்து பொண்ணுன்னு கூட பார்க்காம கொடுமைப்படுத்திட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவனை தள்ளி விட்டு ஓட ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் விடுற மாதிரி இல்லை அவன். உடனே என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் ஒரு இரும்பு கம்பி இருக்கும், அதை எடுத்து அவனுடைய கண்ணுலேயே சொருகிட்டாங்க. ஸோ கண்ணிலே சொருகிட்டு பயந்து பின்னாடி போக, ஆனால் அவன் விடுற மாதிரி இல்லை, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்டி அப்படின்ட்டு ஹீரோயினை அட்டாக் பண்ண வர உடனே ஹீரோயின் அப்படின்னு நகர்ந்து அவனை தள்ளி விட்டுறாங்க. பார்த்தா பால்கனியில இருந்து கீழே விழுந்து அவன் கொடூரமாக செத்து போறான். ஸோ இதை தான் அந்த போலீஸ் ஆஃபீஸரும் சொல்லியிருந்திருப்பாரு, இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தன் கீழே விழுந்து செத்துட்டான், அவனுடைய கண்ணில் கூட ராடு இருந்துச்சுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க இல்லையா, அது இதுதான். அதுக்கப்புறம் இங்கே ஹீரோயினுக்கு ரொம்பவே முடியல. என்னன்னு கண்ணாடி கிட்ட வந்து பார்த்தா இப்போ நடந்த சண்டையில அவங்களுடைய கழுத்துலையும் அந்த இன்னொரு கம்பி சொருகி இருக்குது. ஸோ அப்படியே அவங்களுக்கு தலை சுத்திட்டு வருது. ஸோ பாத்ரூம்லேயே அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. இந்த டைம்ல தான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ண நிறைய வாட்டி ட்ரை பண்ணியிருந்திருப்பான். ஆனால் ஹீரோயின் அட்டன் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் ஹீரோயினால அதை எடுக்க முடிஞ்சிருக்காது. ஸோ அப்படியே அந்த இடத்துல மயங்கி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம ஹீரோ வந்து தட்டு தட்டுன்னு தட்டி இருந்திருப்பான். பயபுள்ள உடச்சிட்டு உள்ள போயிருந்தா எப்படியாவது காப்பாற்றி இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவனும் ஹீரோயினுக்காக வெளியவே வெயிட் பண்ணதுனால ஹீரோயின் வந்து அப்படியே இறந்து போயிருப்பாங்க. அவங்களுடைய ஆவியும் அடுத்த நாள் காலையில அப்படியே அங்கிருந்து வெளியில வந்திருக்கும். ஸோ இதுதான் ஹீரோயினுடைய கதை. இதனால ஹீரோ ரொம்பவே ஹீரோயினை நினைச்சு ஃபீல் பண்ணி உருக்கமா அழுதுட்டு இருக்கிறான். அப்போ இப்போ தான் அந்த மந்திரவாதியோடைய என்ட்ரி. அவர் வந்து ஆல்ரெடி ஹீரோயின் மேல கோவத்துல நிறைய இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருப்பாரு இல்லையா, அதனால இங்க வந்ததுமே நம்ம ஹீரோயின் அவரை பார்த்து இங்க எதுக்கு வந்தீங்க, நான் தான் உங்களை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னும் போது, ஆனா இவரை பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்தேனா, போன வாட்டி என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி அனுப்புன, இப்போ உன்னை அழிக்க வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு அசிஸ்டன்ட் கிட்ட ஏதோ ஒரு இதை தெளிக்க சொல்ல அவனும் பார்த்தீங்கன்னா தெளிக்கிறான். அது தெளிச்சதுமே ஹீரோயினுக்கு அப்படியே முடியாம போகுது, அப்படியே கீழே உட்காந்துடுறாங்க. ஸோ இதை பார்த்த ஹீரோவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னுடைய ஹீரோயின் மேலேயே நீ இப்படி பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வந்து இந்த அசிஸ்டண்டோடைய உடம்புக்குள்ள போயிட்டான். அசிஸ்டண்டோடைய உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த மந்திரவாதியை பிடிச்சி அட்டாக் பண்ணுவான் பாருங்க. இதை இந்த ரெண்டு கிரிம் ரீப்பரும் பார்த்துருது. உடனே ஹீரோ கிட்ட வந்து இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பண்ணா உனக்கு பெரிய தண்டனை கிடைக்கும், பரவாயில்லையா, அப்புறமா ஹீரோயினை உன்னால பார்க்க கூட முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோக்கே கஷ்டமாயிடுது. ஸோ வேக வேகமா ஹீரோ பக்கத்துல போய் ஹீரோயினை எழுப்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ அந்த கிரிம் ரீப்பர்ஸ் வந்து ஒழுங்கா எங்க கூட வந்துருங்க, நம்ம போக வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னும் போது ஹீரோ ரொம்பவே எமோஷ்னலா இல்லை, என்னால் ஹீரோயினை விட்டு வர முடியாது, இப்பதான் ரொம்ப மாசம் கழிச்சு நாங்கள் ஒன்று சேர்ந்துருக்கிறோம், ப்ளீஸ் எங்களை வாழ விடுங்க அப்படின்னும் போது அதெல்லாம் முடியாது முடியாது அப்படின்ட்டு இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மந்திரவாதிக்கே இதை கேட்டு கஷ்டமா இருக்கும். ச்சே, இப்படிப்பட்ட ஒரு காதலை பிரிக்க நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிம் ரீப்பரை பார்த்து நம்ம வேணா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்ன அப்படின்னும் போது கல்யாணமா, அதெல்லாம் எப்படி பண்ண முடியும், அதுக்கெல்லாம் யார் வருவா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஒரு மந்திரவாதி தானே, நான் இவங்களுக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், ஸோ அது மூலமா இவங்க ஆசையும் நிறைவேறும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிம் ரீப்பருக்கும் இந்த ஐடியா பிடிச்சி போகுது. அதனால அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மாடியில ஒரு டென்ட் மாதிரி செட்டப்லாம் போட்டு உள்ள நிறைய போட்டோஸ்லாம் வச்சுட்டு கல்யாணத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. கல்யாணத்துக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டை சேர்ந்த மக்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, போலீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கலந்துருக்காங்க.
அதுவும் நம்ம மந்திரவாதி மிரட்டி தான் கூட்டிட்டு வந்திருப்பாரு. நீங்க வந்தா மட்டும்தான் அந்த பேய் வந்து போகுன்ற மாதிரி. ஸோ கொஞ்ச நேரத்துல இந்த மந்திரவாதி மந்திரம் சொல்லி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க அவங்க ரெண்டு பேரும் மோதிரத்தை மாத்தி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. உடனே வேகமா அந்த டென்ட்டை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு இவர் சைகை காமிக்க சைடில் இருந்த ரெண்டு பேரும் அதை க்ளோஸ் பண்றாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இவர் சும்மா ட்ரம் அடிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்க இருக்கிற எல்லாத்தையுமே இவர் தான் விரட்டி விட்ட மாதிரி நம்ப வைக்கிறதுக்காக அப்படியே சைடில் ஒத்த கண்ணால அந்த கிரிம் ரீப்பரை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அப்போ அவங்க மறைஞ்சா தானே உள்ள இருக்கிறவங்க மறைஞ்சிருப்பாங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல அவங்க மறைஞ்சிட்டாங்க. உடனே இவர் எல்லாருக்கிட்டையும் ஆ ஆ இப்போ ஓப்பன் பண்ணுங்க, நான் மறைய வச்சுட்டேன் பாருங்க அப்படின்னும் போது அவங்களும் வந்து ஓப்பன் பண்றாங்க. பார்த்தா உள்ள ஹீரோ ஹீரோயினை காணோம். எல்லாரும் எங்க போனாங்க அப்படின்னு கேட்கும்போது அதுவா பூமியில தான் வாழ முடியலல்ல, அதனால தான் செத்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுனால இப்போ சொர்க்கத்துல போய் அவங்க சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு வானத்தை காமிக்க அங்க ரெண்டு ஸ்டார்ஸ் வந்து அப்படியே தெரியுது. ஸோ இதை பார்த்து எல்லாருமே ஹீரோ ஹீரோயினுக்கு கங்க்ராட்ஸ் சொல்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த படத்தையே முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி வித்தியாசமான படங்களெல்லாம் நான் உங்களுக்காக அடிக்கடி எடுத்துட்டு வரேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் மறக்காம நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணுறது தான். ஸோ இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் mr.voice over family. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.